Hi friends, welcome back to my cook book. இன்றைக்கி என்னோடய குக் புக்கில் ஒரு வித்தியாசமான போலி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். போலி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். 2 நேந்திரம் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஃபோர்க் ஸ்பூன் வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். பருப்பு போலி, தேங்காய் போலி செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இப்போ இந்த வாழைப்பழம் வச்சு செய்யும் பொழுது ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா வித்தியாசமாக இருக்கும். மசிச்ச வாழைப்பழத்தோட அரை கப்பு துருவின தேங்காய், அரை கப்பு வெள்ளை அவல் மிக்சியில் பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துருக்கிற வெள்ளை அவலை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். லைட்டாக நெய்யில் வறுத்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றினா போதும், அந்த அவல் கொஞ்சம் மசிஞ்சு வர்றதுக்கு. தண்ணியில் அவல் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வந்துடும். அதோட அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டிடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுட்டு மசிச்ச வாழைப்பழத்தை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். வாழைப்பழத்தை அந்த அவல் தேங்காயோட மிக்ஸ் பண்ணும் பொழுது நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு சேர்ந்து வரும். அவலுக்கு பதிலாக நீங்கள் ரவா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதை எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு கிளறி கிளறிடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறிட்டு நெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா மசிச்சு கொடுத்துடலாம். இந்த பூரணம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இதை அப்படியே கூட நம்ம சாப்பிடலாம். அவலும் வாழைப்பழமும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சும்மாவே சாப்பிட்டுக்கலாம். இப்போ போலி செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு மைதா மாவு சேர்த்துருக்கேன். மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் கலருக்காக. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கலாம். தண்ணி ஊற்றி பிசையும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்திக்கு போடுற மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்க வேண்டாம், கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம போலி தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி பெரட்டதுக்கப்புறமா கொஞ்சம் ஆயில் சேர்த்து மூடி வச்சிடலாம். மாவு கொஞ்சம் லூஸாக பிசைகிறதுனால கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். எண்ணெய் தேய்ச்சி இது மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு காயாமல் இருக்கிறதுக்காக அது மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாவு ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா உருண்டை ரெடி பண்ணிக்கலாம். மாவு கொஞ்சம் தளர்வாக இருக்கும். கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே வைக்க போகிற இந்த ஸ்டஃபிங்கையும் உருண்டை பிடிச்சி வச்சிடலாம்.
வாழைப்பழத்தில் இருக்கிற அந்த ஈரத்தன்மை இந்த அவல் உறிஞ்சி நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போது சப்பாத்தி கட்டையில் இல்லாட்டி சப்பாத்தி ப்ரெஸ் பண்ணுவோம்ல, அந்த இதில் வச்சு இந்த மாதிரி மாவை தட்டிட்டு பூர்ணத்தை உள்ளே வச்சு நம்ம உருண்டையாக ரெடி பண்ணிக்கலாம். போலி ரெடி பண்ணும்பொழுது இது மாதிரி ஒரு டிஷ் பேப்பர் வச்சுக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். சப்பாத்தி மேக்கரில் பண்ணும்பொழுது இது கொஞ்சம் ஈஸியாகவே முடிஞ்சிடும். தேய்ச்சா கூட கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். இது நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா அது சூப்பராக ரெடி ஆயிரும். அந்த பூரணம் வெளியில் வந்தால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அது நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்து நீங்கள் தோசைக்கல்ல போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி உருண்டையை தட்டிட்டு நீங்கள் போலி உள்ளே வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா உடனே தோசைக்கல்ல போட்டுருங்க. ஒன்று மேலே ஒன்று வைக்க வேண்டாம், ஒட்டிக்கும். சப்பாத்தி கட்டையில் தேய்க்க முடியாட்டி கையிலே வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம், ஈஸியாக தான் இருக்கும். கோதுமை மாவு சேர்த்து பண்ணுறதுனால இது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பட்டர் பேப்பரில் கூட கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க, ஒட்டாமல் வரும். நமக்கு வேலை ஈஸியாக முடியும், டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். இப்போ போலியெல்லாம் தேய்ச்சி நல்லா ரெடியாக இருக்குது. நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுத்துடலாம். தேய்ச்சிட்டு பட்டர் பேப்பர்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி தோசைக்கல்ல போட்டு எடுத்துருங்க, மாவு ஒட்டிக்கும். ஒரு பக்கம் வெந்ததும் நெய் அல்லது எண்ணெய் ஊற்றிட்டு திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. இந்த ஒரு வித்தியாசமான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.